இது கூட மைதா மாவு, 2 பழம், முட்டை வெள்ளைக்கருவு, சர்க்கரை, கொஞ்சம் சோடாப்பு போட்டு பணியாரம் ரெடி. அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ சுடலாம். தீயை கம்மியாக்கலாம். புசு புசுன்னு வந்துடும். பணியாரம். பணியாரம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பணியாரம். பணியாரம், சுவையான பணியாரம் ரெடி ஆகிட்டு. ஆஹா, சுவையான பணியாரம் ரெடி ஆகிட்டுருக்கு. பணியாரம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
பணியாரம் ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லாயிருக்கும். வாழைப்பழம் போட்டிருக்கேன். வாழைப்பழம் போட்டிருக்கேன். முட்டை, வெள்ளைக்கருவு, மஞ்சக்கரு போடக்கூடாது, வெள்ளைக்கருவு. சர்க்கரை போட்டிருக்கேன். 2 பழம் போட்டிருக்கேன். யாருக்கெல்லாம் பிடிக்கும், பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் உள்ளதுதான். வீட்டில் உள்ள மைதா மாவு, காலையில் கொஞ்சம் கோதுமை மாவு போட்டேன். சர்க்கரை போட்டிருக்கேன், வெள்ளைக்கரு போட்டிருக்கேன், சர்க்கரை போட்டிருக்கேன். பிசைஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிடணும். அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா பொசு பொசுன்னு வருது, சூப்பராக வருது. தீயை கம்மியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, புசு புசுன்னு வந்திருக்கு. ஆஹா, சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட வாங்க. புசு புசுன்னு இருக்குது. சுவையான மைதா பணியாரம் ரெடி.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லாயிருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. கல்லாக இருக்காது. தாத்தா கூட சாப்பிடலாம், சின்ன குழந்தைகள் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். மம்மி எங்களுக்கு ஏதாவது செஞ்சு தாங்கன்னா இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈஸியான மெத்தேடு தான் பார்த்துக்கோங்க. அழகாக இருக்குது. ரெடி ஆகிட்டுருக்கு. சுவையான பணியாரம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு கப்பு மைதா போட்டால் ஒரு கப்பு சர்க்கரை போடணும். அளவு ஒரு கப்பு மைதா போட்டால் ஒரு கப்பு சர்க்கரை போடணும். அது கூட முட்டை வெள்ளைக்கருவு, 2 பழம், அரை மணி நேரம் லேட்டாக சோடா போட்டுக்கணும். அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். உடனே போட்டாச்சுன்னா உங்களுக்கு கல் மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அரை மணி நேரம் ஊற வச்சு போட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா அந்த மெத்தேடு எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். பாருங்கள், மெத்து மெத்துன்னு இருக்குது.
தீயை கம்மியாக வச்சு வச்சுக்கலாம், ரொம்ப கறியை விடக்கூடாது.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.